Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையான் திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் என போலீசார் வெளியிட்ட தகவல். இலங்கையில் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகும் பாடசாலை கல்வி விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இளம்பெண்ணை கொடூரமாக கொலை செய்த நபர். யாழில் போலீசார் துரத்தியதால் வீட்டின் மதிலை உடைத்த டிப்பர் வாகனம் விபத்து. வீதி தடுப்பில் ஏற்பட்ட விபத்து, போலீஸ் அதிகாரி உயிரிழப்பு. சிஐடியிலிருந்து வெளியேறிய கெகலிய. கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஏற்பட்டுள்ள சிக்கல், ஓய்வூதியதாரர்களுக்கு வெளியான அறிவிப்பு. நாட்டில் இன்று பலத்த மழை பெய்யும் வாய்ப்பு, எச்சரிக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம். தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சிவனேசதுரை சந்திரகாந்தன் நேற்று திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆகியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் இதனை தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் பிள்ளையான் தற்போது கொழும்பிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்பு படுத்திய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் பிள்ளையானின் காரணத்தை போலீஸ் ஊடக பிரிவு வெளியிட்டுள்ளது. இதேவேளை பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி வெளியிடப்பட்டுள்ளது. களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையத்துக்கு அருகில் இளைஞர்களினால் நேற்று மாலை பட்டாசு கொளுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் உள்ள பாடசாலைகளில், குறிப்பாக நகர்ப்புற தேசிய பாடசாலைகளில் காப்போது உயர்தர பாடத்திற்கான ஆசிரியர்களின் கடுமையான பற்றாக்குறை குறித்து இலங்கை ஆசிரியர் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பல்கலைக்கழக நுழைவுக்கு தயாராகும் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் கல்வித்தரத்தை அச்சுறுத்தும் கடுமையான நெருக்கடி என்று ஒன்றிய செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இந்த நிலைமையை விவரித்துள்ளார். கல்வித்துறையில் உள்ள சுமார் 30,000 ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருப்பதாக தொடர்ந்து கூறப்பட்டு வந்தாலும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய எந்த ஒரு உறுதியான திட்டத்தையும் செயல்படுத்த அரசாங்கம் தவறிவிட்டது. கொழும்பு போன்ற நகரங்களில் உள்ள தேசிய பள்ளிகள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. குறிப்பாக உயர்தர வகுப்புகளை பொறுத்தவரை தற்போதுள்ள ஆசிரியர்கள் அதிகப்படியான பணிச்சுமையால் அவதிப்படுகிறார்கள். மேலும் அறிவியல் மற்றும் கணிதத்தில் ஆங்கில மொழி மூலம் பட்டம் பெற்றவர்கள் மற்றும் தகுதி வாய்ந்த தகவல் தொழில்நுட்ப ஆசிரியர்களுக்கான தேவை உள்ளது என்று ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். குருநாகல் குளியாப்பட்டி போலீஸ் பிரிவின் கலகிட்டியாவ பகுதியில் நேற்று பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து கொலை தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உயிரிழந்தவர் ஏகல பகுதியைச் சேர்ந்த 33 வயதுடையவர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதுவரை நடத்தப்பட்ட விசாரணையில் உயிரிழந்தவர் சந்தேக நபருடன் சுமார் 4 மாதங்களாக ஒரே வீட்டில் வசித்து வந்ததாகவும் வாக்குவாதம் அதிகரித்ததால் கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. 35 வயதுடைய சந்தேக நபர் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டார். யாழ்ப்பாணம் நல்லூரில் இன்று அதிகாலை சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனத்தை போலீசார் துரத்தி சென்ற போது வாகனம் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனத்தை போலீசார் நிறுத்த சொன்னதும் நிறுத்தாமல் வேகமாக சென்றதால் இந்த விபத்து சம்பவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. சட்டவிரோத மணல் ஏற்றி வந்த டிப்பர் வாகனமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வாகனம் நல்லூர் பின் வீதி வழியூடாக சென்று வீதி வளைவில் திரும்ப முற்பட்ட வேளை வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து வீடொன்றின் மதிலை உடைத்து வீதியில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. விபத்துக்குள்ளான வாகனத்தின் சாரதியை போலீசார் கைது செய்துள்ள நிலையில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நிகவரட்டிய ரஷ்நாயகபுர பகுதியிலுள்ள போலீஸ் வீதி தடுப்பில் ஏற்பட்ட விபத்து ஒன்றில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். பிங்கிரியவிலிருந்து ரஷ்நாயகபுர நோக்கி சென்ற வேன் வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதி தடுப்பில் மோதியதால் விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் 2 போலீஸ் அதிகாரிகள் மற்றும் ஒரு நபர் காயமடைந்து நிகவரட்டிய ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ரஸ்நாயக்கபுர போலீஸ் நிலையத்தில் பணியாற்றிய 37 வயதுடைய கொட்டவேகர பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பாக வான் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் முதற்கட்ட விசாரணைகளில் சாரதி மது போதையில் இருந்தது தெரிய வந்துள்ளது. வாக்குமூலம் வழங்குவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையான முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். தரமற்ற இம்யூனோகுளோபுலின் இறக்குமதி குற்றச்சாட்டு தொடர்பான அறிக்கையை வழங்குவதற்காகவே CIDயில் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் தரமற்ற இம்யூனோகுளோபுலின் குப்பிகளை இறக்குமதி செய்வதில் ஆதரவாக இருந்தார் எனும் குற்றச்சாட்டில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அவரை கைது செய்திருந்தனர். பின்னர் கெகலிய மற்றும் பல சந்தேக நபர்கள் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
நடைபெற்று முடிந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் தரம் 6க்கான விண்ணப்பங்களை இணைய வழியில் விண்ணப்பிக்க முடியும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. குறித்த விடயங்கள் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விண்ணப்பங்களை இன்று முதல் ஏப்ரல் 30ஆம் தேதி வரை G6application.moe.government.lk என்ற இணையதளம் மூலம் சமர்ப்பிக்கலாம். அதிகபட்சமாக 3 பாடசாலைகளுக்கு மேன்முறையீடுகளை சமர்ப்பிக்க முடியும் என்று கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கான வழிமுறைகளை கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ வலைதளமான www.moe.government.lk பெறலாம் எனவும் கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வு பெற்றோர் தகவல் நிர்வகிக்கும் கணனி கட்டமைப்பில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனினும் இன்று திட்டமிட்டபடி ஓய்வூதியம் வழங்க முடியும் என ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் KGR Jena தெரிவித்துள்ளார். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நெருக்கடியான நிலைகள் உருவாகியுள்ளதாகவும் கடந்த 7 நாட்களாக இந்த கோளாறு நீடித்து வருவதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். அண்மையில் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் விரைவில் ஓய்வு பெறவுள்ள அதிகாரிகளின் தகவல்களை புதுப்பிக்கும் கணனி கட்டமைப்பே இவ்வாறு தொழில்நுட்ப கோளாறுகளினால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் இந்த கோளாறு காரணமாக ஓய்வூதியம் வழங்கும் பணிகளில் எந்தவித தடையும் ஏற்படாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் இன்று திட்டமிட்டபடி ஓய்வூதியங்களை வழங்க முடியும் எனவும் ஓய்வூதிய திணைக்களத்தின் பணிப்பாளர் KGR Jena தெரிவித்துள்ளார். மேலும் தற்போது சுமார் 7,90,000 ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் தென் மாகாணத்தில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலும் புத்தளம் மாவட்டத்திலும் கரையோர பிரதேசங்களில் மழை பெய்யும். சப்ரகமுவ, தென் கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சூரியனின் தொடர்பான வடதிசை நோக்கிய இயக்கத்தின் காரணமாக இந்த வருடம் ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை இலங்கையின் அகலாங்குகளுக்கு நேராக உச்சம் கொடுக்கவுள்ளது. அதன்படி இன்று நண்பகல் 12:12 அளவில் உயங்கல, அரங்கல, கோகங்கவெல, மோரககந்த மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கவுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.